Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் பூம்புகார் தொகுதி செம்பனார்கோவில் ஒன்றியம் காளஹஸ்தினாபுரம் ஊராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியாரின் ஆட்சி அமைய வேண்டி சபரிமலை யாத்திரை சென்று பக்தர்கள் வழிபாடு செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் காளஹஸ்தினாபுரத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சிலர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என கூறி வேண்டுதல் நிறைவேற்ற சபரிமலை யாத்திரை சென்றுள்ளனர். சபரிமலையில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என பேனரை கையில் பிடித்தபடி யாத்திரை செல்கின்றனர். இதன் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.